Guys, again welcome back to my channel. இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான டாப் த்ரீ லோன் அப்ளிகேஷனை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு டாப் த்ரீ லோன் அப்ளிகேஷனை ஓவராலாக மஸ்ட்டு எல்லாருடைய மொபைல்லையும் வந்து கண்டிப்பாக இருக்குது, ரொம்பவே அவசியம். ஏன் அப்படின்னா எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் மட்டும் இல்லாமல் நம்ம நார்மலாக லோன் தேவைப்படுறங்கிற பட்சத்தில் இந்த மூணு அப்ளிகேஷனில் இருந்துமே நம்ம வந்து லோன் எடுத்துக்கலாம். மஸ்ட்டு மூணு அப்ளிகேஷன்லையுமே நமக்கு லோன் எலிஜிபிள் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இந்த ஒரு வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இந்த ஒரு வீடியோக்கான கிவ்வே பற்றி பார்க்கலாம். ஸோ ரெண்டாயிரம் ரூபாய் வந்து நான் கொடுக்க போகிறேன். ரெண்டாயிரம் ரூபாய் தனியாகவே எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு கொடுக்குறக்காண்டி. ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நியூ யூஸராக இருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸில் போயிட்டு ஜஸ்ட் வந்து சப்ஸ்கிரைப் அப்படின்னு மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்க ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கான்டெஸ்ட்ல கலந்துக்க நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஒரு வீடியோவில் நான் ஒரு எயிட் டிஜிட் நம்பர் வந்து நான் அங்கங்கே வீடியோவில் வந்து ஷோ பண்ணுவேன். ஸோ அந்த நம்பரை வந்து நீங்கள் நோட் பண்ணணும். நோட் பண்ணிட்டு கீழே இருக்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ஒரு இமெயில் ஐடி வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ஒரு இமெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் அந்த நம்பர்ஸ் வந்து நீங்கள் கரெக்டாக சென்ட் பண்ணணும். நீங்கள் சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வின்னர் ஒருத்தவங்க நான் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த ரெண்டாயிரம் ரூபாய் நான் டைரெக்டாக அவங்களுடைய ஜிபே அக்கௌண்ட்டுக்கே வந்து நான் அனுப்பிச்சி விடுவேன். ஸோ நான் குயிக்காகவே நான் அந்த ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க போறேன். அதனால வந்து எல்லாருமே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து அந்த நம்பரை கண்டுபிடிச்சி என்னோட ஜிமெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணி விடுங்க. நம்ம முதலாவதாக பார்க்க போகிற இந்த ஒரு அப்ளிகேஷன் வந்து ஒரு லோன் அப்ளிகேஷன் கிடையாது. இது ஒரு பேங்க் அப்ளிகேஷன். ஜீரோ பேலன்ஸ் தான் அந்த பேங்க்கு. ஒருவேளை நீங்கள் புதுசாக வந்து நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்கள்கிட்ட அமௌண்ட் கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக பே பண்ணலாம். பே பண்ணிட்டு இது ஒரு பேங்க் தானே, அதனால வந்து உங்களுடைய நார்மல் பேங்க்கே மறுபடியும் வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணுற அமௌண்ட் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து ஒன்லி ஜீரோ பர்சன்ட் தான், ஓகேவா. நெக்ஸ்ட் வந்து இந்த ஒரு அப்ளிகேஷன் வந்து யாரை பேஸ் பண்ணி கொடுத்து இருக்கு அப்படின்னா வந்து பெடரல் பேங்க்னு ஒரு பேங்க் இருக்கு. ஸோ அந்த பேங்கை யூஸ் பண்ணி தான் இந்த ஒரு அப்ளிகேஷன் வந்து யூஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு அப்ளிகேஷனோட நேம் வந்து ஜூபிட்டர் அப்ளிகேஷன். ஸோ ரொம்பவே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு அப்ளிகேஷன் எதுனா அது இது மட்டும்தான். ஏன்னா அவ்வளோ டைம் இதில் வந்து நான் லோன் எடுத்திருக்கேன். எவ்ரி மந்த் நமக்கு வந்து லோன் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஒரு லோன் அப்ளிகேஷனை பற்றி தான் இப்போ இதில் முதலாவதாக நாம் வந்து பார்க்க போகிறோம். நமக்கு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே பர்சனல் லோன் ஒரு லட்சத்தி இருபதாயிரம், கீழே வந்து மினி லோன் வந்து நாற்பதாயிரம் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பர்சனல் லோன் அப்படிங்கிறத வந்து நம்ம டச் பண்ணி அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ லோனே கிடைக்காத நபர்களுக்கு கூட இந்த ஒரு அப்ளிகேஷனில் வந்து லோன் கொடுக்குறாங்க அப்படிங்கிற போது ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா நீங்கள் உங்களோட பேன் கார்டு, ஆதார் கார்டு ரெண்டை மட்டும் வச்சு நீங்கள் இதை ஓப்பன் பண்ணுறீங்க, இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை. அப்படி ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு லோன் அமௌண்ட் எலிஜிபிள் வந்து கொடுக்குறாங்க. எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் லோன் எடுக்கிறீங்க, உங்களுக்கு எப்போவுமே ஹையர் லிமிட் தான் லோன் அமௌண்ட் வந்து கிடைக்கும் இந்த ஒரு அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும். ஸோ நீங்கள் பர்டிகுலராக எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அவ்வளோ எடுக்கணுங்கிற தேவை கிடையாது. எப்போவுமே ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் வந்து லோன் எடுத்துக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஒரு ஐம்பதாயிரம் லோன் எடுக்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகபட்சமாக கட்டக்கூடிய டைமே வந்து பன்னிரெண்டு மாதம் வரைக்கும் தான் தருவாங்க. மினிமம் மூணு மாசத்துல இருந்து ஆரம்பிப்பாங்க.
ஸோ நீங்கள் மூணு மாதத்தில் உங்களால் கட்ட முடியும் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் பதினேழாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து நாற்பத்தி எட்டாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ரூபா வந்து கிடைக்கும். இதில் வந்து ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ரூபாய் அந்த மாதிரி வந்து எடுத்துக்குவாங்க. ஸோ நீங்கள் டோட்டலாக எவ்வளோ ரீபே பண்ண போறீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி எழுபது ரூபா அந்த மாதிரி வந்து நீ நீங்கள் ரீபே பண்ண போறீங்க. ஸோ இந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்குமே டோட்டல் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலாயிரம் ரூபாய் அப்படிங்கிற மாதிரி சார்ஜஸ் வந்து பண்ணுறாங்க. நீங்கள் ஃபுல் அமௌண்ட்டையும் நீங்கள் எடுக்க போறீங்க அப்படின்னா அதிகபட்சமாக நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் பன்னிரெண்டு மாதம் தான் வந்து கொடுப்பாங்க. ஸோ உங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதுவுமே வந்து இன்ஸ்டண்ட்டாக வித்தின் செகண்ட்லேயே உங்களுக்கு வந்து கிரெடிட் ஆகிடும். ஸோ இதில் வந்து ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து நாலாயிரத்தி அறுநூத்தி ரெண்டு ரூபாய் வந்து எடுத்துக்கிட்டு மீதி வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து டெபாசிட் பண்ணி விடுவாங்க. ஸோ இந்த ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரக்கான டோட்டல் இன்ட்ரெஸ்ட் வந்து பதிமூணாயிரத்தி எட்நூத்தி அறுபது ரூபா அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட்டாக வந்து இவங்க எடுத்துக்கிறாங்க. ஸோ அதாவது நம்ம எக்ஸ்ட்ரா வந்து ரீபே பண்ணணும். ஸோ இதில் வந்து நம்ம ப்ராசஸிங் ஃபீஸ் நம்ம இதையும் எல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய் பத்த பத்தொன்பதாயிரம் ரூபாய் அந்த மாதிரி வந்து நமக்கு டோட்டல் இன்ட்ரெஸ்ட் வந்து இதில் வந்து சார்ஜஸ் வந்து பண்ணுறாங்க. நம்ம தேவைக்கு நம்மளுடைய எவ்வளோ லோன் தேவையோ ஸோ அந்த அமௌண்ட்டை மட்டும் வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம பேக் வந்துடலாம். நம்ம ரெண்டாவது வந்து ஒரு ஆப்ஷன் வந்து பார்த்தோம், மினி லோன் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து நம்ம வந்து பார்த்துருந்தோம். ஸோ இந்த மினி லோனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுக்கு அதிகபட்சமாக நாற்பதாயிரம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ மினிமம் பதினஞ்சாயிரத்துலேருந்து மேக்ஸிமம் நாற்பதாயிரம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ கட்டக்கூடிய டைம் வந்து முப்பத்தி ஒன்பது நாட்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் நாற்பதாயிரம் லோன் எடுத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு ரூபாய் அந்த ப்ராசஸிங் ஃபீஸ் மட்டும் வந்து நீங்கள் பே பண்ணால் போதும். மற்ற எந்த ஒரு சார்ஜஸுமே வந்து நீங்கள் பண்ண தேவை கிடையாது. இப்போ நீங்கள் பதினஞ்சாயிரங்கும் போது அது வெறும் ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும். ஜஸ்ட் வந்து நாற்பது நாளில் வந்து நீங்கள் அதை வந்து பே பண்ணி முடிச்சிருக்கணும். ஸோ உங்களுக்கு பர்டிகுலராக எவ்வளோ அமௌண்ட் தேவையோ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து கண்டினியூங்கிறதுக்கு மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், வேற எந்த ஒரு ஆப்ஷனுமே வந்து கேட்க மாட்டாங்க. நீங்கள் மற்ற அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் உங்களுக்கு Aadhaar card verification, PAN card verification, selfie verification, O T P verification அப்படின்னு எக்கச்சக்கமான வெரிஃபிகேஷன் வந்து கேட்பாங்க. ஆனால் இந்த ஒரு அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் கண்டினியூ, அவ்வளோதான். அந்த கண்டினியூவை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது ஒரு ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டு. இந்த அக்கௌண்ட்லேயே வந்து உங்களுக்கு கிரெடிட் ஆகிடும். ஸோ இது ஒரு பேங்க் அப்படிங்கிறதுனால நீங்கள் யூபிஐ வழியாக அனுப்பிக்கலாம், ஸ்கேன் பண்ணி அனுப்பிக்கலாம், இல்லை உங்களுடைய மொபைல் நம்பரை போட்டு உங்களுடைய ஜிபேவுக்கும் அனுப்பிக்கலாம். நீங்கள் இந்த அமௌண்ட் வந்து நீங்கள் எப்படி வேணாலும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. மஸ்ட்டு வந்து எல்லாருமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ இல்லையோ உங்களுக்கு எமர்ஜென்சி டயத்தில் கண்டிப்பாக யூஸ் ஆகும். எல்லாருமே இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற இந்த ஒரு அப்ளிகேஷனில் நான் ஒரு ஐம்பத்தி ஓராயிரம் லோன் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஐம்பத்தி ஓராயிரமே வந்து எனக்கு இன்ஸ்டண்ட்டாகவே வந்து கிரெடிட் ஆகிடுச்சு. ஸோ லே கிரெடிட் ஆன டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் அஞ்சு நிமிஷம். அப்ளை பண்ணுறதுக்குமே எனக்கு வந்து டைம் எடுத்த டைம் வந்து அதிகபட்சம் அஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு. ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து எனக்கு அந்த லோன் அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகிடுச்சு. ஸோ எனக்கு டிஃபால்ட்டாக பன்னிரெண்டு மாதம் அந்த மாதிரி கட்டக்கூடிய டைம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் நான் செலக்ட் பண்ணது வந்து ஒன்பது மாதத்துலேயே நான் கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி நான் செலக்ட் பண்ணியிருந்தேன். ஸோ ஒவ்வொரு மாதமுமே வந்து ஆறாயிரத்தி நானூறுரூபா இல்லை அதுக்கடுத்து சாரி ஃபஸ்ட் மாதம் வந்து மட்டும் ஆறாயிரத்தி நானூறுரூபா, மற்ற எவ்ரி மந்த் வந்து ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு ரூபா அந்த மாதிரி வந்து நான் பே பண்ணுற மாதிரி இஎம்ஐ வந்து போட்டிருக்கேன். ஸோ நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம் எவ்வளோ அமௌண்ட் கட்ட போகிறீங்க அப்படிங்கிறதையுமே வந்து நீங்களே வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் பேமெண்ட் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை வந்து நான் டச் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் நம்ம எப்போ எப்போ லோன் அமௌண்ட் வந்து ரீபே பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஹிஸ்ட்ரியுமே வந்து அந்த இடத்துல வந்து ஷோ ஆகும். அதையுமே வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஒருவேளை இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு செல்ஃப் எம்ப்ளாய்டு கொடுக்கக்கூடிய ஆப்ஷன் தான் இந்த ஒரு ஐம்பத்தி ஓராயிரம் அப்படிங்கிறது. இல்லை நீங்கள் சேலரிடு பர்சனாக இருக்கீங்க, இல்லை நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ண போறீங்க அப்படின்னா உங்களுக்குமே வந்து தனித்தனி செக்ஷனில் வந்து லோன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கேட்கக்கூடிய அந்த கரெக்டான டாக்குமெண்ட்டை மட்டும் நீங்கள் வந்து மற்ற ரெண்டு ஆப்ஷன்ஸ்க்குமே வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பர்சனல் சாரி சேலரிக்கு வந்து கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் வரைக்கும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து பிஸ்னஸ் லோன் வந்து கிட்டத்தட்ட நாலு லட்சம் வரைக்கும் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இதை கட்டக்கூடிய டைமும் வந்து இருபத்தி நாலு மாதம் வரைக்கும் வந்து கொடுக்குறாங்க. பிஸ்னஸ் லோனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஜிஎஸ்டி அந்த மாதிரி வந்து கேட்பாங்க. சேலரி லோனை பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு சேலரி ஸ்லிப் மஸ்ட் வந்து கேட்பாங்க. ஸோ அந்த சேலரி ஸ்லிப் மட்டும் இருந்தால் போதும், உங்களுக்கு அதிகபட்சமாக அஞ்சு லட்சம் வரைக்கும் வந்து லோன் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஒரு லோன் அப்ளிகேஷனுமே ரொம்ப சூப்பரான லோன் அப்ளிகேஷன் தான். அப்ளை பண்ணுற எல்லாருக்குமே வந்து கொடுக்குறாங்க. பர்சனல் லோனை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் லோ சிபில் வச்சிருந்தாலுமே அவங்களுக்கு லோன் கிடைக்குது. பார்க்க போகிற அப்ளிகேஷன் நேம் வந்து மொபிக்விக். ஸோ இந்த ஒரு லோன் அப்ளிகேஷன் உங்களுக்கு ரெண்டு லட்சம் வரைக்கும் லோன் லிமிட் வந்து கொடுப்பாங்க. ஸோ கம்மியெல்லாம் கிடையாது, உங்களுக்கு வந்து அதிகபட்சமே ஒன்றரை லட்சம் வரைக்கும் லோன் லிமிட் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம ஜிபே யூஸ் பண்ணுற மாதிரி தான், மஸ்ட் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. நம்மளுடைய ஜிபே எப்படி யூஸ் பண்ணுவோம் அதே மாதிரி தான் இந்த ஒரு அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறது. ஸோ இதில் வந்து லோன்ஸ் அப்படிங்கிற ஒரு செக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க வந்து வேற ஒருத்தவங்களோட லெண்டரை வந்து நம்மளுடைய இந்த ஆப்பில் வந்து லிங்க் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்து நம்மளுக்கு லோன் ப்ரொவைட் பண்ணுவாங்க. டைரெக்டாக அந்த மொபிக்விக் அப்ளிகேஷன் வந்து நமக்கு லோன் கொடுக்கறது கிடையாது. ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் எனக்கு வந்து லோன் லிமிட் வந்து இருந்துச்சு. அதில் ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் கிட்ட நான் எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதனால் அது அது போக மீதி அமௌண்ட் வந்து எனக்கு இந்த இடத்துல வந்து ஷோ பண்ணிட்டு இருக்கு. ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எனக்கு வந்து கரண்ட் இஎம்ஐ இப்போ நான் எல்லா அமௌண்ட்டுமே வந்து நான் பே பண்ணி முடிச்சுட்டு அதனால ஜீரோ இஎம்ஐ வந்து காட்டுது. நான் ஆல்ரெடி வந்து எடுத்த லோனுங்கிறதுனால எனக்கு வந்து மைனஸ் ஆயிடுச்சு. நான் ஃபுல் அமௌண்ட்டு நான் மறுபடியும் எடுத்து இதை யூஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து எனக்கு அடுத்த கிரெடிட் லிமிட் வந்து எனக்கு எலிஜிபிளாக இருக்கும். ஸோ புதுசாக அப்ளை பண்ணுறவங்களுக்கு இந்த ஒரு அப்ளிகேஷனில் ஒரு லட்சம் வந்து லோன் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் யோசிப்பீங்க, நம்மளுடைய லோ சிபில் வச்சிருக்கோமே, நம்ம ரீபேமெண்ட் பிஹேவியர் வேற, லோனை நிறைய ஆப்பில் லோன் எடுத்து கட்டாமல் விட்டுருக்கோமே, இல்லை நம்ம இப்போ தான் புதுசாக பேன் கார்டு ஓப்பன் பண்ணியிருக்கோமே, ஸோ நமக்கெல்லாம் எப்படி லோன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பீங்க. ஆனால் இந்த ஒரு அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக ரிஜிஸ்டர் பண்ணாலே உங்களுக்கு நிறையா லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு லோன்ஸ் அப்படிங்கிற ஒரு தனி செக்ஷனே வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ மஸ்ட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.